வணக்கம் நண்பர்களே. இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் தோழர் Akilan அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அரசியல் விவகாரங்கள் குறித்து அவரோடு உரையாடுவோம். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
மேற்கு வங்க மாநிலம் எப்பவுமே அரசியல் கலவரத்திற்கு பேர் போனது. இடி அவர்களுடைய தேர்தல் வேலைகளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஐபேக் அலுவலகத்தில் போய் இன்னைக்கு ரைட் பண்ணியிருக்கிறாங்க துணை இராணுவ படையோடு. மம்தா பானர்ஜி அங்கே போய் அவர்களுடைய காவல்துறை அதிகாரிகள் காவலர்களோட சேர்ந்து போய் அங்கே இருக்கக்கூடிய ஃபைலு, ஃபோனு, அவர்களுடைய தேர்தலில் யார் யார் நிற்க போகிறாங்க இந்த தொகுதியில் அப்படிங்கிற உத்தேச பட்டியல் இருந்த ஃபைலை எல்லாம் தூக்கிட்டு வந்து பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்கிறாங்க. கடுமையாக அமித்ஷா மீது ஒரு வார்த்தை போர் தான் நிகழ்த்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வேண்டியது இருக்கு. எப்படி பார்க்குறீங்க தோழர் இதை?
இந்த வழக்கு வந்து சிபிஐ தொடுத்த வழக்கு.
ம்
2020 சிபிஐ வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. அதாவது வெஸ்ட் பெங்கால்லேருந்து நிலக்கரி வந்து சுரண்டப்படுது, வெளிநாடுகளுக்கு விற்கப்படுது, அங்கிருந்து திருடப்படுது.
ம்
கிட்டத்தட்ட 26 லட்சம் மெட்ரிக் டன் நிலக்கரி வந்து திருடப்பட்டிருக்கு, களவு போயிருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. அதற்கு சிபிஐ வழக்கு தொடுக்குது.
ம்
அந்த வழக்கில் கிட்டத்தட்ட ஒரு 50 பேர், 50 முதலாளிகள், நிறுவனங்களோட முதலாளிகள், ஸ்மக்லர்ஸ், இந்த மாதிரி ஒரு 50 பேரை அவங்க பட்டியலிட்டு அது லாலா அப்படிங்கிற ஒரு நபரோட தலைமையில் இந்த குழு இயங்கியிருக்கு.
ம் ம் ம்
இவங்க வந்து இந்த நிலக்கரியை கடத்திட்டு போய் வெளிநாடுகள்லையோ இல்லை வேறு மாநிலங்கள்லையோ திருட்டுத்தனமாக விற்பனை செய்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டுக்கு இந்த வழக்கு தொடரப்படுது.
ம் ஆ ம்
அந்த வழக்கில் மணி லாண்டரிங் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் இடியோட குற்றச்சாட்டு. இந்த மணி லாண்டரிங் எந்தெந்த நிறுவனங்கள் வழியாக நடந்திருக்கு அப்படிங்கும்போது ஐபேக் நிறுவனமும் அதில் இணைக்கிறாங்க.
ம் ம்
ஐபேக் நிறுவனத்தின் கோ ஃபவுண்டர் அவர் பிரதீக் ஜெயின் அப்படிங்கிறவரோட அவருடைய தலையீடும் இதில் இருக்குது. அவரும் இந்த கோல் ஸ்கேமில் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை இடி முன்வைத்து 2020 பதியப்பட்ட வழக்குக்கு இன்னைக்கு ரைட் பண்ணியிருக்காங்க.
ம்.
கிட்டத்தட்ட 5 வருஷம்.
ஆனால் அதுக்கு அடுத்ததாப்புல ஒரு எலெக்ஷன் வந்ததே, எலெக்ஷனுக்காகவே இந்த வேலை செய்கிறாங்கன்னா அப்போ கூட அவங்க பண்ணியிருக்கலாமே.
இல்லை, அப்போ வேற ஏதாவது ஒரு சமரசம் அங்கே நடந்திருக்கும், அல்லது பிஜேபிக்கு ஆதரவாகவும் ஐபேக் அங்கே ஏதாவது செயல்பட்டிருக்கும். ஏன்னா ஐபேக் அப்படிங்கிறது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி பண்ணக்கூடிய நிறுவனம்.
ம்
அவங்களுக்கு கட்சி சார்பு அப்படிங்கிறது இல்லை.
ம்
எந்த கட்சி அதிக பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்காக அவங்க வேலை பார்க்க போகிறாங்க.
அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவாங்க. ம்
அது டோட்டலாக பிஸ்னஸ். அவங்கள வந்து அரசியல் நபர்களாக அவங்கள நம்ம பார்க்க தேவையில்லை.
ம் ம்
இந்த வெஸ்ட் பெங்கால் நிகழ்வை பொறுத்த வரைக்கும் பிரதீக் ஜெயின் வந்து கட்சியிலையும் இருக்கார், டிஎம்சியோட ஐடி செல்லோட தலைவராகவும் இருக்கார்.
ம்
அப்போ ஐடி செல் ஐபேக் நிறுவனம் இரண்டும் இணைந்து அங்கே வாக்காளர்களை வேட்பாளர்களை தேர்வு செய்கிறாங்க. அந்த பட்டியல் இருக்கு. வேட்பாளர் தேர்வுன்னா அவங்களோட பேக்ரவுண்ட் டீட்டெயில்ஸும் அவங்க கலெக்ட் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி நிறுவனம் என்ன செய்யும்னா, அந்த நபர்கள் மேலே ஏதாவது குற்றச்சாட்டுகள் இருக்கா, அதாவது ஒவ்வொரு வேட்பாளர்கள் மேலே ஏதாவது குற்றச்சாட்டுகள் இருக்கா, அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, அவங்களுக்கு ஏதாவது சிக்கல் வருமா, அவங்களோட செல்வாக்கு, அவங்களுக்கு வேற ஏதாவது சிக்கல் வருமா, அவங்கள நம்ம வேட்பாளராக நிறுத்தினோம்னா வேற ஏதாவது சிக்கல்கள் எதிர்கட்சி வழியாக அவங்களுக்கு சிக்கல்கள் வருமா, அல்லது வேற ஏதாவது வழக்குகள் வழியாக அவங்களுக்கு சிக்கல்கள் வருமா, இதெல்லாம் ஆய்வு செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக அந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி நிறுவனம் இயங்கும்.
செல்வாக்கு, இதெல்லாமே. ம்
அந்த மாதிரியான தகவல்களை அவங்க சேகரித்தும் வைத்திருப்பாங்க. அந்த தகவல்களை திருடுறதுக்கு தான் இடி இந்த வேலையை பார்க்குது அப்படிங்கிறத மம்தாவோட குற்றச்சாட்டு.
ம்
அதில் அது நடக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது.
ம்
இடியோட நோக்கம் அதுவாக கூட இருக்கலாம். ஏன்னா சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி எல்லாமே வந்து இப்போ பிஜேபி ஆதரவு நிலைப்பாட்டிலிருந்து அவங்க சொல்லக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய ஆட்களாக தான் அவங்க இருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு விவசாயிகள் மேலெல்லாம் கூட இடி கேஸ் வழக்கு வருது, அதுவும் பிஜேபி ஆள் சொல்லி அந்த வழக்கு வருதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது.
ம் ஆமாம்.
அப்போது ஒரு சின்ன ஊராட்சி மன்ற தலைவர் அளவில் இருக்கக்கூடிய பிஜேபி நபரே இடியை பயன்படுத்துகிறாரு அப்படிங்கும்போது, உள்துறை அமைச்சர் வெஸ்ட் பெங்கால் அப்படிங்கிற அந்த மாநிலத்தையே கைப்பற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மோடி இதை பயன்படுத்தியிருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்வி வருது. அந்த அடிப்படையில் தான் இடி வந்து அந்த ஐபேக் கலெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய டேட்டாஸை எடுக்கிறதுக்கு தான் வந்திருக்காங்க.
ம் ம்
அதுதான் அவங்களோட நோக்கமாக இருக்கும் அப்படிங்கிற சந்தேகத்தை தான் மம்தா வைக்கிறாங்க. அதில் நானும் ஒத்து போகிறேன், அதுக்காக தான் அவங்க வந்திருக்காங்களோ அப்படிங்கிற சந்தேகம் எனக்கும் இருக்கு.
இல்லை, இது எலெக்ஷன் நேரம் வந்த உடனே இடி ஐடி எல்லாமே பிஸி ஆயிடுவாங்க போல் இருக்கு.
ஆமாம் ஆமாம். அடுத்த 3 மாதங்கள்ல இன்னும் எத்தனை ரைடு வர போகுது அப்படிங்கிறத மட்டும் பாருங்க. இன்னும் நிறைய ரைடுகள், 5 மாநிலங்களில் தேர்தல் வருது. 5 மாநிலங்கள்லையும் இடி வந்து ரொம்ப பிஸியாக இருக்க போகிறாங்க, சிபிஐயும் ரொம்ப பிஸியாக இருக்க போகிறாங்க. எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஆதரவான ஒரு நபர்களை எதிர்கட்சிகள்லேருந்து, அதாவது பிஜேபிக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள்லேருந்து ஈர்க்க முடியும், அல்லது தேர்தலுக்கு பின்னாடி தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் ஜெயிச்சிங்கன்னா எங்கள் கட்சி கூட வந்துருங்க அப்படிங்கிற சமரசத்தை பண்ண முடியும் அப்படிங்கிற பேச்சுவார்த்தையில் இந்த இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சியை வச்சு பிஜேபி ஈடுபடும் அப்படின்னு தான் தோணுது.
ம் ம் இது இப்போ ஏற்கனவே எஸ்ஐஆர் மூலமாக ஒரு 58 லட்சம் வாக்காளர்களை நீக்கியிருக்கிறாங்க.
ஆமாம்,
இன்னுமே ஒரு 95 லட்சம் வாக்காளர்கள்ட்ட வந்து சரியான அந்த சான்றிதழ்கள் இல்லை, இல்லைன்னா வேற தரவுகள் சரியில்லை அப்படின்னு சொல்லி பிரச்சனைகள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது.
ஆவணங்கள். ஆமாம்.
இப்போ இந்த தாக்குதல் இதில் மம்தா பானர்ஜி அவர்கள் எஃப்ஐஆர் பதிவு பண்ணியிருக்கிறதாக சொல்கிறாங்க.
ம்
இது எப்படி சாத்தியமா? ஏற்கனவே வந்து இந்த எஸ்ஐஆர் விஷயத்தில் விவகாரத்தில் ஞானேஷ்குமார் மீது வழக்கு தொடுத்தாங்க. இப்போ சமீபத்தில் ஒரு 2 முதியவர்கள் இறந்து போனாங்க. இந்த இதுதான் உங்களுடைய 2002 நீங்கள் போட்ட எந்த தொகுதியில் உங்களுடைய வாக்கு இருந்தது அப்படிங்கிறது தெளிவில்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் அதை வந்து முறையாக வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொன்னதுனால பதட்டமாகி ஒருத்தர் வந்து ரயிலில் விழுந்து செத்து போனார்.
ஓகே.
இதற்கு எதிராக வந்து வழக்கு தொடுத்தாங்க. இப்போ எலெக்ஷன் கமிஷன் மீது வழக்கு தொடுத்தாலும் அது வேலைக்கு ஆகாது அப்படிங்கிறது தெரியும். இப்போ இந்த வழக்கு எஃப்ஐஆர் இதை எப்படி பார்க்கறது? இது வந்து நடைமுறையில் நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியுமா? இல்லைன்னா இதை ஒரு பூதாகரமாக ஆக்கி நான் வந்து துணிஞ்சு நிற்கேன் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு சொல்றதுக்காக இதை பயன்படுத்துறாங்க.
அதுதான் இப்போ வந்து வழக்கு தொடுக்கிறாங்க. இப்போ சிபிஐ மேலே நம்ம தமிழ்நாட்டிலையும் ஒரு வழக்கு இருக்கு.
ம்
இடி ஆஃபீஸர் மேலே தான் ஒரு வழக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து, தமிழ்நாடு போலீஸ் வந்து அந்த இடி ஆஃபீஸர் மேலே வழக்கு போட்டாங்க. ஏதோ லஞ்சம் சம்மந்தமான திண்டுக்கல்ல எங்கேயோ.
ஆமாம் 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 லஞ்சம் வாங்கினோம்.
ஆமாம், அந்த மாதிரியான வழக்குகள் தொடுக்க முடியும்.
ம்
அந்த அதிகாரம் அரசுகளுக்கு இருக்குது.
ம்
ஆனால் அது எந்த அளவுக்கு வழக்கில் தீர்ப்பு வரும் அல்லது இது அடுத்த கட்டம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியல.
ம்
ஏன்னா அது அப்படியே நின்று போயிடுது. அடுத்தடுத்த செய்திகளுக்கு நம்ம கடந்து போயிடுறோம். மம்தாவுக்கு இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா, வழக்கு நம்ம அதான் நீங்கள் சொன்ன மாதிரி இடி எதிர்த்து நான் நிற்கிறேன் பாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்த்து நிற்கிறேன் பாரு அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை மக்கள் மத்தியில் உருவாக்க முடியும். ஏற்கனவே அவங்களுக்கு மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு இருக்குது.
ம் ம்
முஸ்லீம்களுக்கு எதிரான மனநிலையிலிருந்து பிஜேபி எப்பெல்லாம் வெஸ்ட் பெங்காலில் இயங்குதோ அதற்கு பிறகு வரக்கூடிய தேர்தல்களில் உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தல்களாக இருந்தாலும் சரி, மம்தாவுக்கு மிகப்பெரிய ஆதரவு, அதாவது முன்னாடி இருந்ததை விட அதிக ஆதரவில் அவங்க ஜெயிக்கிறாங்க.
ம் ம்
அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. அப்போது அந்த இஸ்லாமியர்களுக்கு எதிரான மனநிலையை வெளிப்படுத்துகிற பிஜேபி மம்தாவுக்கு ஆதரவு.
ம் ம்
இப்போ இந்த விஷயத்தில் மம்தாவோட வேட்பாளர்களோட தகவல்களை திட்டுறாங்கன்னா அதுவும் மம்தாவுக்கு சாதகமான ஒரு இடத்தை நோக்கி தான் வெஸ்ட் பெங்காலை நகர்த்துது.
ம் ஒரு செய்தி ஆக்குறது மூலமாக மக்களுடைய கவனத்தை நான் வந்து மக்களுக்காக நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அட்டூழியங்களை வெளிப்படுத்துறது பாஜகவினுடைய.
கிட்டத்தட்ட ஆமாம், அவங்க ஆமாம், பாஜகவோட அட்டூழியங்களை வெளிப்படுத்துகிறாங்க, அதில் சக்ஸஸும் பெறுறாங்க.
ம்
அவங்களால அதை மக்கள் மத்தியில் விவாத பொருளாக ஆக்க முடியுது. மக்கள் மம்தாவை நம்பணும், மம்தாவை தாண்டி வெஸ்ட் பெங்காலை காப்பாற்றுறதுக்கு வேற ஆட்கள் இல்லை அப்படிங்கிற மனநிலையை மக்கள் மத்தியில் இவங்களால உருவாக்க முடியுது.
ம் ம் ம்
அந்த வேலையை காங்கிரஸோ கம்யூனிஸ்டோ அங்கே செய்ய முடியல.
ம் ம்
அந்த லேகிங் வந்து அங்கே இருக்குது. அதனால தான் இப்போ வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் கூட காங்கிரஸும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அவங்க பின்தங்கி தான் இருக்க போகிறாங்க. பிஜேபி அதிக சீட்டுகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஸோ எந்த அளவுக்கு கன்சால்டேட் பண்ண முடியுமோ, ஹிந்துக்களோட வாக்குகளை கன்சால்டேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பிஜேபி இறங்கி வேலை பார்க்குறாங்க.
ம் வாக்குகளை
அதே அளவுக்கு இந்த செக்குலரிசத்தை விரும்பக்கூடிய ஹிந்துக்கள், இஸ்லாமியர்கள் மம்தாவுக்கு பின்னாடி அணி திரள்றாங்க.
அந்த இடத்துல காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் கோட்டை விடுறதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இல்லை, ஏற்கனவே கம்யூனிஸ்டுகள் சொல்லியிருக்கிறாங்க, இது மம்தாவுக்கும் பாஜகவுக்கும் எதிரான யுத்தம் போல இங்கே நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன்னா அவங்க வேடிக்கை பார்க்கக்கூடிய இடத்துல இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
அவங்க வேடிக்கை பார்க்கக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க. ஆமாம்
மம்தா எந்த அளவுக்கு இறங்கி அடிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு பழைய கால உதாரணங்கள் நமக்கு இருக்கு. சமீபத்தில் கவர்னருக்கு எதிராக வந்து கையை பிடிச்சி இழுத்த வழக்கு வரைக்கும் தொடுக்கப்பட்டது.
ஆமாம் ஆமாம்.
அவரை அவமானப்படுத்தினதாக இருந்தாலும் சரி, இந்த அளவுக்கு கவர்னருக்கு எதிராகவே நிற்கிறாங்க அப்படிங்கிற பார்வைகள்லாம் உருவாச்சு. தொடர்ந்து பேசுவோம். இந்தியாவில் பாஜகவுக்கு எதிராக அரசியல் கட்சிகள் என்னென்ன செய்கிறது, எந்த மாதிரியான நடவடிக்கைகளை ஈடுபடுது அப்படிங்கிறது. உங்களுடைய வருகைக்கு, உங்களுடைய நேரத்திற்கு, கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி.